ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம் ஞானசக்தி டிவிக்கு வந்த ஒரு கமெண்ட், அதற்குண்டான பதிலை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில பேர் கமெண்ட்டு உள்ளே நுழைகின்ற பொழுது தன்மையோடு வந்துட்டு அதன் பிறகு தன் சேட்டைகளை காமிக்கின்ற சில நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதுபோல் நம்ம நிறைய பதிவுகளை போட்டிருக்கோம். சில பேர் கோபத்தோடு வருவாங்க, ஆனால் சாந்த நிலையோடு பின்தொடர்ந்து வந்து செய்துக்கிட்டு இருப்பாங்க. அது ஒவ்வொரு மனநிலையை பொறுத்து, ஒவ்வொருத்தருக்கும் புரிதலை பொறுத்து மாறுபட்டு முரண்பட்ட நிலைகளில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கூட ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு நிலையில் அப்பொழுது இருக்கக்கூடிய மனநிலைக்கு தகுந்தாற் போல் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுவோம். கேள்வி ஒன்று தான், அதற்குண்டான சத்தியமான பதில் ஒன்று தான் இருக்கும். ஆனாலும் கேள்விக்கு பதில் அப்படின்றத விட கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய சில சூழல்கள் சித்தர்கள் மார்க்கத்தில் உண்டு. இதை புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு புரிஞ்சிக்கோ அப்படின்னு நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு நிலையை இங்கே சொல்லிக்கலாம். சரி சார், இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு கமெண்ட் வந்திருக்கு, ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, அதற்குண்டான பதிலை நம்ம கொடுப்போம். எல்லாமும் ஞானம். நம்ம மலர் மருத்துவத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மலர் மருத்துவம் அப்படின்ற அந்த டாக்டர் எட்வர்ட் பேட்சினுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி நம்ம சொல்லும் போதே அதில் வந்து மலர் மருத்துவத்தை சார்ந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா பேர் வந்து Satishkumar seven one five nine அப்படின்ற அந்த மெயில் ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. மலர் மருத்துவம் துல்லியமாக அறிய உதவும் நூல் இருந்தால் கூறுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம அதுக்கு ரிப்ளை, கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான் அப்படின்னு சொல்லிட்டோம். என்ன சார் இது, ஒரு ரெண்டு புக்காவது ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கலாமே அப்படின்னாக்கா, இந்த மலர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் எழுதப்பட்ட புத்தகங்கள் குறைந்த அளவில் தான் இருக்குது. ஆங்கில நுட்ப நிலைகள் தெரிந்தவர்கள் அதை படிச்சுக்கலாம். ஆனால் தமிழில் தான் வந்து எக்கச்சக்கமான நூல்கள், பல ஆத்தர்ஸ் இருக்கிறாங்க, பல மாறுபட்ட நிலைகளில் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்று ரிசர்ச் எப்படி போயிட்டு இருக்குனாக்கா, இந்திய மலர்களில் மருத்துவம் எடுக்கக்கூடிய சூட்சும குறிப்புகளை கையாண்டு போகுகின்ற அளவுக்கு சில சூட்சுமத்தன்மைகள் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த மலர் மருத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள். சரி சார், அந்த மலர் மருத்துவம்னு ஒரு நம்ம டாபிக் எடுத்துட்டோம். அதை சார்ந்து ஒருத்தர் புத்தகத்தை பப்ளிக்கில் வந்து வெளியே விடுறாரு அப்படின்னாக்கா ஏதோ ஒன்று இருக்கும், அதை படித்தாக்க ஏதோ ஒரு சூட்சுமம் அவங்க புரிஞ்சுக்கிறத சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த தலையை இந்த பதிலை நம்ம சொல்லியிருக்கோம். கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான், நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்டது அது. கண்டதை தின்பவன் குண்டனாவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பான ஒரு நிகழ்ச்சியும் சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அந்த வகையில் அந்த முதல் வரிகளை மட்டும் நான் எடுத்து இவருக்கு ரிப்ளையாக கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நம்ம நான் அந்த மலர் மருத்துவம் படிக்கின்ற பொழுது என்னென்ன புத்தகத்தை நான் படித்தேன் அப்படின்ற ஒரு சூட்சும குறிப்பை இந்த பதிவில் நான் கொடுத்துட்றேன்.
கேள்வி ஒன்று தான், பதில் ஆளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அப்படி கொடுக்கப்பட்ட பதில் தான் இது. ஆனாலும் நம்ம ஞானசக்தி ஊடகத்தை தொடர்ந்து நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு மேன்மையான நிலையில் தொடர்ந்து கொண்டு வருகின்ற அருளாளர்களுக்கு இதை சொல்லணும். பின்னாடி நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இந்தந்த புத்தகங்கள் இருந்துச்சுனாக்கா அதை பாதுகாத்து வச்சோ இல்லை அதை எடுத்தோ வாசித்தோ பார்ப்பதற்கு வசதியாக இருக்கின்ற ஒரு சூழலில் சொல்கிறோம். ஆனால் இதில் நம்ம எந்த புத்தகத்தையும் இதுதான் தலை சிறந்த புத்தகம் நம்ம சொல்லலை. என்கிட்ட என்னென்ன புக்கு இருக்குது அப்படின்ற அந்த குறிப்புகள் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மன அழுத்தம் போக்கும் மலர் மருத்துவம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. டாக்டர் எஸ் ஸ்னேகா அவர்களால் எழுதப்பட்டது. அதில் அந்த முப்பத்தி ஒன்பது மலர்களுக்கும் உண்டான சூட்சும நிலைகள் சற்று குறைந்து இருந்தாலும் கூட சில காம்பினேஷன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல புத்தகமாகவே நான் கண்டேன். வீட்டுக்கு வீடு மலர் மருத்துவம் அப்படின்ற ஒரு புத்தகம் பூங்காவனம் அப்படின்ற ஐயா எழுதுனது. தினம் ஒரு மலர் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் வீரராகவன் மயிலாடுதுறையை சேர்ந்த ஐயா எழுதுனது. பிறகு லண்டன் பேட்ச் மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேசவ் டாக்டர் அண்ணாதுரை அவர்களால் எழுதப்பட்டது, நர்மதா பதிப்பகம். மலர் மருத்துவம் நம் நலம் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபா ராமதுரை அவர்களால் எழுதப்பட்டது. கேட்டதை கொடுப்போம் மலர் மருத்துவம் ஐவன் பால் அப்படின்றவர்களால் எழுதப்பட்டது. அப்புறம் மன மருத்துவமும் மலர் மருத்துவமும் அப்படின்னு பூங்காவனம் ஐயா அவர்களால் எழுதப்பட்டது. மகிழ்ச்சி தரும் மலர் மருத்துவம் பூங்காவனம் ஐயாவால் எழுதப்பட்டது. மலர்களிலே மலர்வோம் வீரராகவன் ஐயாவால் எழுதப்பட்டது. பிறகு மலர் மருத்துவம் கணேசன் ஐயா அவர்களால் எழுதப்பட்டது. அப்புறம் மலர் மருத்துவ மெய்யியல் கட்டுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு வேங்கை பதிகத்தில் இருந்து பூங்காவனம் ஐயாவால் தொகுக்கப்பட்ட தமிழாக்க நிலைகள், எட்வர்ட் பேட்சினுடைய புத்தகத்தை தமிழாக்கம் செய்திட்ட நிலைகள். மலர் மருத்துவ களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு புத்தகம் நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், கிடைக்கும். இவ்வளவு புத்தகங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். அதனுடைய சாரமாம்சத்தெல்லாம் எடுத்தும் நம்ம கையாண்டு இருக்கிறோம், பயன்படுத்தி இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அந்த துறையில் உழைத்து அதில் அவர்கள் பெற்ற ஞானத்தை, அறிவை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு சில புத்தகங்கள் நமக்கு பொக்கிஷமாக இருக்கும், ஒரு சில புத்தகங்கள் நமக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கும். ஒரு ஜோதிட நுட்பவியலில் இருக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர் எப்பொழுதுமே வந்து, அதாவது ஒரு புத்தகம், உதாரணத்துக்கு பஞ்சபக்ஷி சாஸ்திரம் இருக்குது, அதை என்ன பண்ணுறதுனாக்கா முழுமையாக அவர் படிச்சிடுறாரு. படிச்சுட்டு எல்லாத்தையும் ஆய்வு செய்துட்டேன் அப்படின்ற போர்வையில் ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை பண்ணிவிட்டு அதெல்லாம் ஒரு குப்பைங்க, அதெல்லாம் ஒரு குப்பைங்க அப்படின்னு சொல்லிடுறது. அப்போ அந்த வேத ஜோதிடம் அப்படின்றத மட்டும் மெய்யாக எடுத்துக்கொண்டு அதை சார்ந்து எது வந்தாலும், இல்லை புதிய முறைகளில் எது வந்தாலும், இப்போ D N A astrology, A L P astrology, N K V system இதெல்லாம் இருக்குது இல்லையா, இவர்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆன அளவுக்கு அவர் எங்கேயுமே ரீச் ஆகலை. ஆனால் இந்தியாவிலேயே தலை சிறந்த முதன்மை ஜோதிடர் நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாய் ஜாலத்தில் வித்தையில் சும்மா அப்படியே ஏதோ பொழப்ப ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், மறுப்பு கொள்கையை தெரிவிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது மாதிரி ஒரு சிலர்கள் சூழலை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல் நம்ம இருக்க வேண்டாம். எந்த புத்தகமாக இருந்தாலும் அவர்கள் உணர்ந்த சத்திய நிலையை அவர்கள் சொல்லியிருப்பார்கள், அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதில் நம்ம அறிவுக்கு எட் எட்டிய வரையில் சில குறிப்புகள் சத்தியமாக இருக்கும், சில குறிப்புகள் அசத்தியமாக இருக்கும். ஒருத்தர் பத்து பேஜ் ஒருத்தர் புக்கு எழுதுறாரு அப்படின்னாக்கா கட்டாயம் வந்து ஒரு ரெண்டு பேஜாவது சில பிழைகள் ஏதாவது வரத்தான் செய்யும். அப்போ அதை நீக்கி வச்சுட்டு மீதி எட்டு பேஜில் இருக்கிற நல்ல கருத்துக்கள் நன்மைகளை நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போது எடுத்த உடனே புதிய ஜோதிடம்லாம் வந்து வே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, புதிய ஜோதிட முறைகள்லாம் மூணு வருஷம் வந்துடுவாங்க, அதை பயன்படுத்துவாங்க, சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க, அதுக்கு பிறகு அந்த ஆளுங்க இருக்க மாட்டாங்க, அது ஃபெயிலியர் ஆகிடும் அது அப்படின்னாக்கா, ஆதி காலத்தில் நம்ம மாட்டு வண்டியில் போனோம், ஆதி காலத்தில் மாட்டு வண்டிக்கு முன்னாடி நம்ம நடந்து போனோம். இப்போ அதே போல் தொலைபேசி இருக்குது, ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணுற டெக்னிக் இருக்குது. அந்த காலத்துலலாம் அது இல்லை இல்லையா? அப்போ வேத காலத்தில் இருந்த அந்த நுணுக்க முறைகளை மட்டும்தான் நான் கையாளுவேன். புதுசாக வந்த ஜோதிட முறைகள்லாம் வந்து நான் நம்ப மாட்டேன், ஏற்றுக்க மாட்டேன், அதெல்லாம் நான் படிச்சிட்டேங்க, எனக்கு அது ஒன்றுமே பலன் கொடுக்கலங்க அப்படின்னாக்கா படித்தது ஒழுங்காக படிக்கலை, குறுமுட்டையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவங்க தான் வந்து நிரூபிக்கிறாங்க, சாட்சியங்கள் சொல்கிறாங்க. வேணுன்னா அப்போ என்ன பண்ணணும், இவர் மட்டும் வகுப்பு எடுக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கேட்பாராம். ஆனால் அடுத்தவங்க வகுப்புக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கேட்டால் கூட, புதிய ஜோதிட முறையை நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னால் கூட, இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் கூட இவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார், கரிச்சு கொட்டுவார், திட்டுவார். அதெல்லாம் ஏமாத்த வேலைங்க, சித்தர்கள் இல்லைங்க, ரிஷிகள் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்க சொல்லுவார். அதான் ஊருக்கு உபதேசம் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும். அப்பனே முனீஸ்வரா புள்ளியை காப்பாத்தப்ப அப்படின்னு அழுகுற மாதிரி இருக்கும். ஆனால் வெளியே வந்து கம்பீரமாக ம் அப்படின்னு முறைச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இவர் மட்டும் டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணுவார். புதுசாக வந்த எல்லா டெக்னிக்கும் டெக்னாலஜியும் சயின்ஸையும் முழுசாக அக்செப்ட் பண்ணிப்பார், ஏற்றுப்பார், பிரிண்டர் யூஸ் பண்ணுவார், வலைதளங்களை யூஸ் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் வேதகால ஜோதிடத்தில் இருக்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதை புதிய டெக்னிக் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை சார்ந்து நாங்கள் இந்த நுணுக்கத்தை கையாண்டு இருக்கிறோம், இதில் சில சூட்சுமங்கள் இருக்குது, ஃபார்முலாஸ் இருக்குது, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், இது இப்படி வேலை செய்யுது, இப்படி இருக்குது, இதனுடைய பலன்கள் இப்படி இருக்குது அப்படின்னாக்கா இவர் அதை ஏற்றுக்கவும் மாட்டார். ஏன்னாக்கா நான் மொத்தத்தையும் ரிசர்ச் பண்ணிட்டேங்க, எல்லாம் குப்பைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சரி, இதில் நம்ம இதை பேசிட்டோம் ஏதோ ஒரு எண்ண நிலைகளில்.
இப்போது அந்த ஐயா கேட்டிருந்தார் இல்லையா, மலர் மருத்துவத்துக்கு என்ன புத்தகம் சார் நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதான் கண்டதை படிப்பவன் பண்டிதன் ஆவான். அதனால் நீங்கள் மக்களே எந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும் முதல்ல அந்த தலைப்பை சார்ந்து என்னென்னலாம் புத்தகம் இருக்குதுன்னு நீங்கள் ஆலோசனை பண்ணுங்கள். நம்ம இடத்துல எடுத்த உடனே நான் வந்து அதை சார்ந்த ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிடாது. சின்ன சின்ன அற்பமான விஷயமாக கூட இருக்கலாம். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்றதை போல் அதை சார்ந்த புத்தகங்கள் ஒன்று ரெண்டு படிங்க. அதை படிக்கும் போது இன்னும் சில அறிவுகள் வரும். வலைதளத்தை பார்க்கும்போது இன்னும் அறிவு வரும். அந்த துறையை சார்ந்த மேலோர்கள், அந்த துறையை சார்ந்த சாதனையாளர்கள் யாருன்னு நமக்கு தெரிய வரும். அதை எடுத்த உடனே ஃபஸ்ட்டே கிடைச்சிடும். ஒரு சிலருக்கு இப்போ ஃபஸ்ட்டில் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் காலகட்டங்கள் கழித்து கிடைக்கும். எடுத்த உடனே நம்ம வந்து இதுதான் பெஸ்ட்டு அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாத்தையும் படித்து ஒரு முடிவுக்கு வரும்போது கன்க்ளூஷன் குழப்புறாங்கன்னெலாம் கிடையாது. எல்லாத்தையும் படித்தாதான் நமக்கு வந்து சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்றதை போல் நம்ம மனது அறிவு நுட்பத்தில் ஒரு முடிவை எடுக்கும் இல்லையா, அதை வைத்து நம்ம செயல்பட ஆரம்பிச்சுக்கலாம். ஆயிரம் இருந்தாலும் அந்த மலர் மருத்துவத்தை சார்ந்து முதல் முதலில் ஆராய்ச்சி செய்து கட்டுரைகளை எழுதி புத்தகத்தை வெளியிட்ட டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களினுடைய ஆங்கில புத்தகங்கள் முழுமையான தமிழாக்க நூலாக இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கலாம். அதை சார்ந்து எழுதப்பட்ட நூட்களையும் நம்ம ஏற்றுக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தையும் நம்ம மதிக்க வேண்டிய அவசியங்கள் உண்டு. ஏன் அப்படின்னாக்கா சில சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாஸ், கூட்டு மருந்து சேர்க்கைகள்லாம் சிலர் கருணையோடு சில புத்தகங்களில் கொடுத்துருப்பாங்க, அது வேலையும் செய்யும். அதனால் எதையுமே நம்ம அவாய்ட் பண்ண வேணாம். நல்லது கெட்டது அப்படின்றத எல்லாமே, நல்லது கெட்டது எல்லாவற்றையும் கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்த எல்லா குருக்களுக்கும் நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அதுபோல் எல்லாத்தையும் பார்ப்போம். நம்ம அதை குப்பைன்னு சொல்ல தேவையில்ல, இது மாணிக்கம்னு சொல்ல தேவையில்ல. நம்ம ஜஸ்ட் கடந்து போவோம். எல்லாத்துலேயும் ஒரு நூறு பேஜ் இருக்குதுன்னாக்கா ஒரு இருபது பேஜாவது அதில் ஒரு நல்ல பொக்கிஷமான சில பகுதிகள் இருக்கும். நம்ம அதை கையாண்டுக்கிட்டு போவோம், எடுத்து பயன்படுத்திக்கிட்டு போவோம். அதனால் கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான். இது வந்து எதிர்மறையான பதில் இல்லை, நேர்மையான பதில், சத்தியமான பதில், ஆத்மார்த்தமான பதில். ஒரு விகடத்தனமாக இதை சொல்லிவிட்டு அப்புறம் நம்ம இதுக்கு நம்ம பதில் கொடுத்துருக்கோம். அந்த ஐயா தொடர்ந்து நம்ம ஞானசக்தி ஊடகத்தினுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறாரோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. இல்லை ஜஸ்ட் ஏதோ லைக் that வந்து பார்த்துட்டு போகிறாரோ, இந்த பதிவை அவர் பார்க்குறாரோ இல்லையான்னு கூட தெரியாது. அவருக்காக நம்ம கொடுத்துருக்கோம்னா இவ்வளோ புத்தகங்கள் படிச்சிருக்கேன், டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களினுடைய ஆங்கில பதிப்பக புத்தகத்தையும் படிச்சிருக்கேன். அதனால் நம்ம தமிழ் வழியில் என்னென்ன புத்தகங்கள் அவைலபிள் இருக்குதோ அதை நெட்டில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கி படிச்சிருக்கேன். இன்னும் சில சூட்ச குறிப்புகள் குருமார்களுடைய தொடர்பில் நான் சென்று நிறைய பேர்கிட்ட நம்ம படிச்சிருக்கோம். கிருஷ்ணமூர்த்தி ஐயாவினுடைய புத்தகத்தை நம்ம படிச்சிருக்கோம். இன்னும் நிறைய பேர் வலைதளங்களில் பதிவிட்டவங்களுடைய சூட்சும குறிப்புகளை எடுத்திருக்கோம். சில குரூப்ஸில் இருந்து மெட்டீரியல்ஸை பிடிஎஃப்ல இருக்கக்கூடியதை நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஒரு துறைக்குன்னு வந்துட்டோம்னாக்கா அதை சார்ந்த அறிவை பெருக்கிக்கிட்டே இருக்கணும், வளர்த்துக்கிட்டே இருக்கணும். தற்காலம் என்ன சில திருத்தங்கள் மாறுபாடுகள் அவங்க செய்திருக்கிறாங்க, இல்லாட்டி என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அடிஷ்னலாக, என்ன அடிஷ்னல் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தவறு கிடையாது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம.